அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்து. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடில், எண்ணெழுத்து இகழில், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியில், அவ்வையம் பேசில், அக்கம் சுருக்கில், கன்றொன்று சொல்லில், எப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடெடு, இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்து. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, என் எழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியே, அவ்வியம் பேசை, அக்கம் சுருக்கே, கன்று ஒன்று சொல்லிணங்கு போல்வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண்.
வணக்கம். ஔவையார் ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, எண்ணெழுத்து இகழில், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியே, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கே, கன்றொன்று சொல்லு, ஞப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, நயம்பட உரை, இடம்பட வீடு எடல், இடம்பட வீடு எடல், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண்.
ஔவையார் ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்து. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, எண்ணெழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியில், அவ்வியம் பேசை, அக்கம் சுருக்கே, கன்றொன்று சொல்லு, ஞப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடை, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண். Thank you.
வணக்கம். என் பெயர் ஜனன்யாஸ்ரீ. நான் முதலாம் வகுப்பு படிக்கிறேன். ஔவையார் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கே, கண்டு கொண்டு சொல்லு, ஞப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடல், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்ப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தித்திக் ரோஷன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன் படிக்கிறேன். நான் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசு, அக்கம் சுருட்டு, கண்டொன்று சொல்லு, நப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடை, இணக்கமறிந்து தந்தை தாய்ப்பேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆத்திச்சூடி சொல்ல போகிறேன். என் பேர் அருள்மொழி. ஆத்திச்சூடி கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி எழுதியவர் ஔவையார். கடவுள் வாழ்த்து. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசு, அக்கம் கருக்கே, கண்டு கொண்டு சொல்லு, நப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உடை, இடம்பட வீடுகளில் இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்ப்பேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கே, உடையது விரும்பு, ஊக்கமது கைவிடு, என் எழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு உலகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசு அக்கம் சுருக்கே கண்டு ஒன்று சொல்லு நான் போல் வளை சனி நீராடு நயம்பட உரை இடம்பட வீடு எடு தன் இணக்கம் அறிந்து இணங்கு தந்தை தாய் பேண். வணக்கம். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம் இயல்வது கரவே ஈவது விளக்கே உடையது விலங்கு ஊக்கமது கைவிடு என்னத்து கயே ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண். ஓப்புரவு ஒழுகு ஓடுவது ஒளியே. அவ்வியம் பேசு இலக்கம் சுருக்கே கண்டது ஒன்று சொல்லு நம்போல் வளை சனி நீராடு சனி நீராடு நயம்பட உரை இடம்பட வீடு எடு இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண்.
அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம் இயல்வது கரவே ஈவது விளக்கே உடைவது விளம்பே ஊக்கமது கைவிடே எண்ணெழுத்து இகலே ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண் ஒப்புரவு ஒழுகு ஓடுவது ஒளியே. அவ்வியம் பேசு அக்கம் சுருக்கேல்.
சொல்லு.
கன்று ஒன்று சொல்லே எப்போல் வளை சனிநீராடு நயம்பட உரை இடம்பட வீடுகளே இணர்ந்திணங்கு தந்தை தாய்ப்பெண் தந்தை தாய்ப்பெண்.